பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பீகார் தேர்தல் நவம்பரில் நடக்க இருக்கின்றது. அதற்கு முன்பாக என்னென்ன தாக்குதல்களை ஜனநாயகத்தின் மீது நடத்த முடியுமோ அவற்றையெல்லாம் இந்த தேர்தல் ஆணையம் நடத்தி கொண்டிருக்கிறது. போலி கையெழுத்து போடுறாங்க ஒரு பக்கம், பூட்டிய அறைக்குள் போலி கையெழுத்து போட்டு போலி வாக்காளர்களை சேர்க்கிறார்கள். இதெல்லாம் நடக்குது. இதையெல்லாம் யார் நடத்துகிறார்கள் என்றால் அரசினுடைய இன்ஸ்டிடியூஷனே இதை நடத்துறது தான் பெரிய கேலி கூத்தானது, கொடுமையிலும் கொடுமை. இறுதியாக 51 லட்சம் பேருக்கு வாக்குரிமையை பறித்து விட்டார்கள். அதை பற்றி ராகுல் காந்தி அவர்கள் சில விஷயங்களை பேசியிருக்கிறார். வரவேற்க தகுந்த விஷயம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராகுல் காந்தி அப்படி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இது தேர்தல் கமிஷனர்களுக்கு, அந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு, அந்த இன்ஸ்டிடியூஷனில் இருக்கிறவங்களுக்கு தூக்கத்தை தொலைத்து விடும் இந்த பேச்சு. ஒட்டுமொத்த நாட்டையும் இனி இது தட்டி எழுப்பும். இதற்காகத்தான் இந்த வார்த்தை, ராகுல் காந்தியினுடைய வார்த்தை வாயிலிருந்து வர வேண்டும் என்பதற்காகத்தான் நம்மை போன்றவர்கள் காத்திருந்தோம். அவர் அப்படி என்ன பேசியிருக்கிறார் என்பதை பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. 51 லட்சம் வாக்காளர்களை உனக்கு வாக்குரிமை இல்லை அப்படின்னா என்ன, நீ இந்த நாட்டு குடிமகன் இல்லை என்று சொல்லுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இந்த நாட்டில் ஒரு மனிதனிடம் ஒரு நாளைக்கு 10 ரூபா கூட இல்லாமல் இருக்கலாம், 100 ரூபாய் இருக்கலாம், 1000 ரூபாய் இருக்கலாம், அதுவும் இல்லாமல் இருக்கலாம், பல நாட்கள் பட்டினியாக இருக்கலாம். ஆனால் அவனிடம் இருப்பது, நிரந்தரமாக இருப்பது வாக்குரிமை. அது வாக்குரிமை அல்ல, ஒரு மனிதனிடம் இருப்பது அதற்கு பெயர் நம்பிக்கை. ஒரு வகையில் இந்த வாக்குரிமை என்பது வாழ்வியல் நம்பிக்கை. எத்தனை நாள் நான் ஆட்சி பண்ணுவேன், இன்னும் எத்தனை 2 வருஷம் தானே மாத்திருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஒரு மனிதனிடம் விதைப்பது, ஜனநாயகத்தின் மீது பிடிப்பாக இருக்க வைப்பதுதான் இந்த வாக்குரிமை. வாக்குரிமை என்பது நம்பிக்கை, வாழ்வியல் நம்பிக்கை. அதையும் பறித்து விட்டால் அவன் என்ன செய்வான்? என்ன செய்வான்? நேராக புறப்பட்டு வந்து சட்டைக்காலரை பிடித்து கொத்தாக உலுக்கினால் என்ன செய்ய முடியும் இவர்களால்? அதைத்தான் ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். எந்த ஒரு அதிகாரியும் தப்பிக்க முடியாது.
நீங்கள் இதையெல்லாம் ஈஸியாக பேப்பரில் க்ளோஸ் பண்ணிட்டா இவன் சும்மா வாயை மூடிக்கிட்டு இருப்பான்னு நினச்சிடாத. நீங்கள் இன்றைக்கு வாக்குரிமையை பறித்து விட்டீர்கள். ஆனால் வாக்குரிமையை இழந்தவர்கள் அவர்களை கூட்டிக் கொண்டு நாங்கள் அங்கே வருவோம். எங்கே? டெல்லியில் இருக்கின்ற தேர்தல் ஆணையத்தை நோக்கி நான் வருவேன் என்று மிக மிக ஆணித்தரமாக திரு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதுதான் வேண்டும் இந்த நாட்டிற்கு. இப்போ நீ டெல்லியில் ஒரு ரூமுக்குள்ளே ஏசி வசதி செய்த ஒரு அறைக்குள்ளே இருந்துக்கிட்டு ரொம்ப தெனாவட்டா உனக்கு குடியுரிமை இல்லை, உனக்கு குடியுரிமை இல்லை, நீ இந்த நாட்டு குடிமகன் இல்லை அப்படின்னு நீ சொல்லிக்கிட்டு இருந்தா லட்சக்கணக்கானவர்கள் அங்கே வந்து உன் கதவை தட்டினால் என்ன செய்வாய்? எங்கே ஓடி ஒளிவ? பொங்கி எழுந்து மக்கள் ஒரு வெள்ளம் என்ன செய்யும்? பார்க்கிற இல்லை, சாதாரணமாக தெரியும். ஒரு மழை துளி, ஒரு மழையின் துளி கொஞ்சோண்டு தான், ஒரு சிறிய விஷயம்தான் ஒரு மழை துளி. அந்த மழை துளிதான் பெருவெள்ளமாக புறப்பட்டு எதிரே இருக்கின்ற எதிர்ப்படுகின்ற மனித சக்தியால் உருவாக்கி வைக்கப்பட்ட அத்தனை விஷயங்களையும் தரை மட்டமாக்குகிறது, ஆற்றோடு இழுத்து செல்லுகிறது. பத்திரிகையில் ஒரு மழைத்துளி பல மழைத்துளியாக சேர்ந்தால் என்ன நடக்கும்? பெருவெள்ளமாகும். அப்படித்தான் வாக்குரிமையை பறிகொடுத்த ஒருவன் இருவன் என்று ஒருத்தராக ஒன்று சேர்ந்து 50 லட்சம் பேரிலே 20 லட்சம் பேர் புறப்பட்டு டெல்லி வந்தால், பேரணியாக டெல்லி வந்தால் தாக்கு பிடிப்பியா? அதைத்தான் ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். நாங்கள் அங்கே வருகிறோம். வாக்குரிமையை இழந்தவர்களுடைய ஒரே நம்பிக்கையாக இன்றைக்கு ராகுல் காந்தி தான் இருக்கிறார். உலக நாடுகள் முழுவதிலும் இது பேசுபொருளாகிவிட்டது. RSSஐ காப்பாற்ற, RSS சித்தாந்தங்கள் காப்பாற்றப்பட அவர்கள் சொல்லிக் கொடுக்கிற வழியிலே நடப்பதாகத்தான் எங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கிறது. RSS காப்பாற்றப்பட்டால் என்ன நடக்கும் என்பது, RSS இந்த நாட்டிலே தன்னுடைய கொள்கைகளை விடாப்பிடியாக இறுக்கி பிடித்து கொண்டிருந்தால் என்ன நடக்கும் என்பதை தர்மஸ்தாலாவில் பார்த்துட்டான். இந்துதான், ஆனால் நான் தான் அதுக்கு அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் தர்மசாலாவில் போய் 4000 பெண்களை கேள்வி கேட்பாடு இல்லாமல் பாலியல் வன்கொடுமை செய்து எவ்வளவு கேவலமான ஒரு மனித பிறவையாக இருக்க முடியுமோ அவ்வளவு செஞ்சு கற்பழித்து கொலை செய்து அதை புதைச்சிருக்கீங்க. இங்கே ஜக்கி வாசுதேவ் அவன் எத்தனை எரிச்சான்னு தெரியல.
இப்படி எத்தனையோ சாமியார்கள், நூற்றுக்கணக்கான சாமியார்கள் வடநாடுகளிலேயும் சரி தென்னகத்திலேயும் சரி எல்லா இடத்திலும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இவர்களையெல்லாம் பாதுகாப்பது RSS. அந்த சித்தாந்தங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த தேர்தல் கமிஷன் இப்படி நடந்து கொள்ளுகிறதா என்ற சந்தேகம் என்ன, உறுதியாகவே சொல்லலாம். அப்படியானால் இதையெல்லாம் சகித்து கொண்டு வாழ்வதற்கு இங்கே யாரும் மாடுகள் அல்ல, உணர்ச்சியற்ற மிருகங்கள் அல்ல. அதைத்தான் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார், புறப்பட்டு வருகிறேன் டெல்லிக்கு மக்களோடு என்று. இன்றைக்கு பீகார் மக்களில் வாக்குரிமையை பறிகொடுத்தவர்களும் சரி, வாக்குரிமை இன்றைக்கு இருப்பவர்கள், இன்றைக்கு நம்மகிட்ட வாக்குரிமை இருக்கு, நாளைக்கு இவன் பறிக்க மாட்டான்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லி மீதி இருப்பவர்களுக்கு அந்த எண்ணம் வருமா வராதா? மீதி இருப்பவர்களுக்கு அந்த எண்ணம் வருமா வராதா? ஒரு 2 கோடி பேருக்காவது வருமா இல்லையா? ஏன் 3 கோடி பேருக்கும் வருமா இல்லையா? நம்முடைய வாக்குரிமை நிலைக்குமா, நமக்கு கிடைக்குமா, இருக்குமா என்பது சந்தேகம் என்பதை ஒரு மனிதன் தெரிந்து கொண்டால் அவன் பிறகு அந்த வாக்குரிமையை தக்க வைத்துக் கொள்ள போராடித்தான் ஆவான். ஒரு மனிதனிடமிருந்து எதை வேண்டுமானாலும் பறிக்கலாம், ஒரு மனிதனிடமிருந்து எதை வேண்டுமானாலும் பறித்துக் கொள்ளலாம். ஆனால் வாக்குரிமையை பறித்தால் அவன் இந்த நாட்டின் குடிமகன் இல்லை. வேற எங்கேயும் போய் எந்த நாட்டிலையும் போய் ஓட்டு போட முடியாது. இந்தியா தான் அவனுக்கு தெரியும், வேறு எதுவும் தெரியாது. இப்படி வாக்குரிமை பறிக்கப்பட்டவர்கள் எல்லாம் இரண்டில் ஒன்று பார்த்து விடுவோம், ஒரு கை பார்த்து விடுவோம் என்று லட்சக்கணக்கான மக்கள் புறப்பட்டு டெல்லிக்கு வந்தால் நீ எங்கே ஓடி ஒளிவாய்? ராகுல் காந்தி இருப்பதால், ராகுல் காந்தி அங்கே அமைதிப்படுத்தி வைத்திருப்பதால் மக்கள் அமைதியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். விலகிவிட்டால் சென்னை மெரினாவுக்கு வந்து சேர்ந்தான் பாருங்க ஜல்லிக்கட்டுக்காக. பீகாரிகள், அந்த யூபிக்காரர்கள் அவங்க பண்ற போராட்டம் என்பது வேற மாதிரி இருக்கும். அவன் துப்பாக்கிகளை எல்லாம் வெடிகுண்டுகளை எல்லாம் தினமும் பார்ப்பவன். அதெல்லாம் அவங்க வாழ்க்கையோடு எப்பொழுதும் சம்பந்தப்பட்டவை. ஆக ஒரு வன்முறையை நோக்கி ஒரு கணிசமான மக்கள் தொகையை தள்ளுகிறதோ இந்த தேர்தல் கமிஷன் என்ற ஐயப்பாடுதான் இருக்கிறது. ஆகவே ராகுல் காந்தி அவர்கள் மிகச் சரியாக சொல்லியிருக்கிறார், புறப்பட்டு வருகிறேன் தேர்தல் கமிஷனை நோக்கி என்று. தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேள்விகள் கேட்போம், அங்கே வந்து பேசிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கு பின்னாலே திரளுவதற்கு 50 லட்சம் பேர் என்ன, 50 கோடி பேர் கூட வருவார்கள் என்ற நிலைதான் இன்றைக்கு வடநாடுகளிலே, வட இந்தியாவிலே உருவாகி இருக்கிறது. கும்பமேளாவுக்கு 50 கோடி பேரை நாங்கள் திரட்டிட்டோம், 40 கோடி பேர், 50 கோடி பேர் திரட்டி விட்டோம் என்ற எண்ணத்தில், தைரியத்தில் இதையெல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கும்பமேளாவுக்கு குளிக்க வந்தவன்லாம் புண்ணியம் தேடி வந்தவன்யா. ஏற்கனவே பாவம் செஞ்சுட்டான், ஈஸியாக இதை வந்து புண்ணியத்தை தேடிக்கிட்டு வந்துடுவோமேன்னு வந்தவன். இவனெல்லாம் புரட்சிக்கு வரமாட்டான். புரட்சி செய்கிறதுக்கு, தட்டி கேட்கறதுக்கு, பேரணியாவெல்லாம் மழை, வெயில், குளிர் இவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் நடப்பதற்கு துணிய மாட்டான். சொகுசானவன். இன்றைக்கு வாக்குரிமையை பறிகொடுத்திருப்பவன் ஏழை எளியவன், சாதாரண மனிதன். அவன் ஒரு முடிவெடுத்து விட்டால், நான் சொன்னதைப் போல பல மழைத்துளிகள் ஒன்றாகச் சேர்ந்து பெருவெள்ளமாகச் சேர்கின்ற பொழுது எதிர்ப்படுகின்ற எல்லாவற்றையுமே அடித்து கடலுக்கு கொண்டு போய்விடும். அப்படித்தான் இந்த மனிதத்தில் மக்கள் வெள்ளமாக அவர்கள் ஒன்று திரண்டு விட்டால் எதிர்ப்படுவது தேர்தல் கமிஷனாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, மக்கள் வெள்ளம் அடித்து துவைத்து பெருவெள்ளமாக கடலுக்கு கொண்டு போய்விடும். ஜாக்கிரதை. ஆகவே இந்த மாதிரியான சித்து விளையாட்டுகளை தங்கள் எஜமானர்களுடைய மனங்களை குளிர்விப்பதற்காக செய்தால் இந்த உலகம் உருண்டைதான். புறப்பட்ட இடத்துக்குத்தான் சுற்றி மீண்டும் ஒரு முறை மீண்டும் புறப்பட்ட இடத்துக்கு வந்துவிட வேண்டும். எங்கேயும் ஓடி ஒளிய முடியாது. வாக்குரிமையை பறிகொடுத்தவர்கள் பொங்கி எழுந்தால் அதன் விளைவுகள் வேறு விதமாக இருக்கும். அதைத்தான் ராகுல் காந்தி அவர்கள் எச்சரித்திருக்கிறார். ராகுல் காந்தியின் பின்னே திரளுவதற்கு அநேகமாக பீகார் மக்கள் மட்டுமல்ல, அந்த பகுதியிலே இருக்கின்ற வட இந்தியாவிலே இருக்கின்றவர்கள் அத்தனை பேரும் தயாராக இருக்கின்றார்கள். தயாரான மனநிலைக்கு வந்துவிட்டார்கள் என்றுதான் தோன்றுகிறது. இரண்டில் ஒன்று பார்த்து விடுவோம் என்ற மனநிலைக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். மக்கள் பெருவெள்ளமாக பொங்கி எழுவார்கள். அதை செய்த பெருமை ஜாதி மத இனத்தை கடந்து மக்கள் பெருவெள்ளமாக பொங்கி எழுந்து வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சியை உருவாக்கிய பெருமை தேர்தல் ஆணையத்தை சேரட்டும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.